30 வருஷத்துக்கு இருந்த குடும்பம் வேற, இப்ப இருக்கிற குடும்பம் வேற, விரிவடைந்த குடும்பம். நம்பர் 1, முதல்ல இருந்த இடத்தோட சைஸ் வேற, இப்ப இருக்கிற இடத்தோட சைஸ் வேற. இப்போ உள்ள கணக்கு எடுத்தா முதல்ல 600 வீடு, 700 வீடு, இன்னைக்கு 3200 வீடு, 3500 கொடுக்குறது. அதே போல மயிலாப்பூர்ல உள்ளவங்களுக்கு மயிலாப்பூர்ல தான் நான் வீடு கட்டி தருவேன்ற ஒரு உத்தரவாதத்தை தான் நீங்க நம்பி இங்க இருக்கிறீங்க. அதனால் யாரையும் அப்புறப்படுத்தாம இருக்கிற இடத்துல என்ன மாதிரி உங்களுக்கு சலுகைகள் பண்ணி வீடு கட்டி தர முடியுமோ, உங்களுடைய விருப்பத்தை எப்படி பூர்த்தி செய்ய முடியுமோ நிச்சயமா அந்த பூர்த்தி
சார். மறுபடியும் சாரி சார், சாரி, குறுக்குல பேசுறதுக்கு மன்னிச்சிருங்க. இப்போ திரும்பவும் நாங்க வந்து எங்களுக்கு வீடு கட்டி தரது பத்தி நாங்க ஹவுசிங் போர்டை பத்தி நாங்க கேட்கவே இல்லை சார். எங்களுக்கு அது வேண்டாம். நாங்க நிஜமாவே எங்களுக்கு இல்ல, நீங்க கட்டிக்க அடுக்கு மாடியோ அடுக்கு குடியிருப்போ எங்களுக்கு வேண்டாம். எங்களோட இடத்தை உண்மையிலேயே சொல்றேன், எங்களோட நாங்க பங்கு பிரிச்சுக்கிறோம். நாங்க எங்களோட தலைக்கட்டு எத்தனை மீனவர் கணக்கெடு நாங்க எடுத்து கொடுக்குறோம் சார். உங்களுக்கு இடத்த மீட்டு கொடுங்க போதும். எங்களோட 29 ஏக்கர் புள்ளி 8 அந்த இடத்த எங்களோட ரெண்டு முள்ளிமாநகர் முள்ளிக்குப்பம் ரெண்டுத்துக்குமே பிரிச்சு கொடுத்துருங்க. நாங்க எத்தனை ஸ்கொயர் ஃபீட் அதுக்கு வேணும்ன்றத மீனவரோட கணக்கெடுப்பு நாங்க எடுத்து கொடுக்குறோம். நீங்களே கூட வாங்க, சரிங்களா? அந்த கணக்கெடுப்பு படி தலைக்கட்டு எத்தனை பார்த்து நீங்க கொடுங்க. எங்களுக்கு 400 ஸ்கொயர் ஃபீட்டோ 500 ஸ்கொயர் ஃபீட்டோ இடத்த ஒதுக்கி கொடுங்க, நாங்க கட்டிக்கிறோம் சார் எங்களோட விருப்பப்படி.
உங்களுடைய விருப்பத்தை நான் நிச்சயமா மேல சொல்றேன்.
எங்களுக்கு அது மட்டும் தான் சார் வேணும்.
ஏன் அப்படின்னா, நான் இல்ல ஒரு சொல்லிடுறேன். நான் இப்போ 4 வருஷம் முடிய போகுது. இப்போதான் இதோட பிரச்சனை என்னுடைய நாலேஜுக்கு வருது, அரசாங்க நாலேஜுக்கு வருது. இதுக்கு முன்னாடி எல்லாம் வீடு கட்டுற பிரச்சனையை பத்தி தான் பேசியிருக்கமே தவிர இன்னைக்கு தான் வந்து இந்த 400 ஏற்கனவே ஒரு இவங்க சங்கம் ஆரம்பிச்சு எங்க கிட்ட கொடுத்ததுல சொல்லியிருக்காங்க, 400 ஸ்கொயர் ஃபீட் எங்களுக்கு பிரிச்சு கொடுங்கன்னு. இது வந்து டாக்குமெண்ட் பூர்வமா நம்ம அரசாங்கத்துல கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கணும். எந்த இதுவா இருந்தாலும் நான் அதுக்கு முன்னாடி இருந்து அரசாங்கத்தை.
நன்றி சார், அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இப்போ வந்து
அம்மா, நான் உன்னை எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன். எனக்கு 5 மணிக்கு சொன்னாங்க, 7 மணிக்கு சிஎம் ப்ரோக்ராமு. நான் அதை விட்டுட்டு இங்கே வந்திருக்கேன். திருப்பி போய் நான் ஜாயின் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்க இந்த அளவுக்கு பொறுமையா இருந்தது. எதுவா இருந்தாலும் நான் உங்க பின்னாடி
லாஸ்ட் ஒரே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். ஒட்டுமொத்த மயிலை பகுதி மீனவர் சார்பா ஒரே கோரிக்கை தானே வச்சுக்கிறோம். இப்ப எல்லா தங்கச்சிங்க எல்லாம் தான் எங்களோட பூர்வீக நிலம், நாங்க எங்க மூதாதையர் வாழ்ந்த இடம் 29.80 ஏக்கர். எங்களுக்கு வந்து நீங்க ஹவுசிங் போர்டு எதுக்கு கட்டி தர வேணாம். எங்களோட வாழ்வு இன்னொரு 20 வருஷம் கழிச்சு எங்களோட தலைமுறை வளரும். தலைமுறை வந்து திருப்பி நான் வந்து உங்களுக்கு இன்ஜினியர் பிச்சை கொடுங்க ஐயான்னு கேட்கணும். இனி அந்த நிலைமை எங்களுக்கு தேவையில்ல. எங்களோட இடம் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் நாங்களே கூட முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க அந்த இடத்த ரெண்டு ஊருக்கு தனித்தனியா மொத்தமா பட்டா பண்ணி கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம். இல்ல அப்படி முடியாது, அரசாங்கத்தை முடியாது, உங்களோட கவுண்டிங் சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க மொத்தமா தனித்தனியா பட்டா பண்ணி தரனாலும் ஓகே, நாங்க எல்லாத்துக்கும் தயாரு. ஆனா எங்களுக்கு ஹவுசிங் போர்டு இனிமேல் தேவையில்லை. எங்களுக்கு ஒற்றை கோரிக்கை, மயிலை பகுதி அனைத்து மீனவர்களுக்கும் ஒற்றை கோரிக்கை. இது முள்ளிக்குப்பம் முள்ளிமாநகர் சீனிவாசபுரம் மக்களுக்கு சொந்தமான இடம். நாங்க வந்து உரிமையோட கேட்க வேண்டிய இடம். நாங்க பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு அந்த இடத்த நீங்க ரெண்டு ஊருக்கு சேர்ந்து மொத்த பட்டா பண்ணி கொடுத்தாலே போதும். எங்க கிட்ட இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. நாங்களே இப்ப வந்து லேஅவுட் போட்டு பிரிச்சு எங்களோட பூர்வீக வீடு நாங்களே எங்களால் கட்டிக்க முடியும். அதுக்கான தகுதி எங்களுக்கு இருக்குன்னு நாங்க நம்புறோம். இதை மட்டும் நீங்க ஒற்றை கோரிக்கை மட்டும் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுன்னு மயிலை பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த மீனவர் சார்பாக உங்ககிட்ட நாங்க கேட்டுக்கிறோம்.
நிச்சயமாக இது அரசாங்கத்திடம் நான் முன்னெடுத்து வைக்கிறேன். சரியா?
நான் பவானிக்குப்பத்துலேருந்து முகிலன். மீனவர்கள் இருக்கிற இடத்துல இப்போ ரெண்டு ஊருக்கு இந்த நிலம் கொடுத்துருங்க. மீதி இருக்கிற இடத்துல எல்லாருக்கும் பட்டா பண்ணி மட்டும் கொடுங்க. எங்களுக்கு பட்டா இல்லாததுனால தான் நாங்கள் பில்டிங் பில்டிங்காக ஆசைப்பட்டு நிற்கிறோம் சில பேர். எங்களுக்கு தயவு செய்து மீனவர்கள் இங்கே பூர்வீக குடி காலங்காலமாக நாங்கள் இங்கேயே வசித்து வர்றோம். ராஜா காலத்துலேருந்து வசித்து வர்றோம். 1500 வருடங்களில் பிரிட்டிஷ்காரன், டச்சுக்கார, போர்ச்சுகீசியர்கள், இங்கிலாந்து, முகலாயர்கள் எல்லாரும் ஆண்ட போது கூட நாங்கள் எதிர்த்து நின்று போரிட்டோம். இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகும் இதே இடத்துல ஒரு கப்பலுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்த போது கூட நாங்க நின்று அந்த மிலிட்டரியோட சேர்ந்து கழிச்சு நாங்க போரிட்டோம். அந்த ஹிஸ்டரி எல்லாம் இருக்கு.
2 நிமிஷம் ஐயா, 2 நிமிஷம். முடிச்சாச்சு, முடிச்சாச்சு.
எங்களோட மீனவர்கள் இருக்கிற இடங்கள எல்லாருக்குமே பட்டா பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா போதும் ஐயா. அவங்க அவங்க ஊர் சார்பாக கேட்டுக்கிறோம்.
அண்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துவார், மகேந்திரன் அவர்கள்.
இங்கே வருகை தந்து நமது பிரச்சனையை விரைவில் தீர்ப்பதாக உறுதியளித்த
அண்ணா, 2 நிமிஷம் இருங்க, அவங்க போயிட்டு நாம கொஞ்சம் பேசுறோம்.
காவல்துறை உதவி
நாம பேசுறோம், நீங்க அப்படியே உட்காருங்க.
எங்கள் முள்ளிக்குப்பம் மீனவர் பஞ்சாயத்து சபை சார்பாகவும் மற்றும் அனைத்து ஊர் பஞ்சாயத்து சபை சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.